வணக்கம். எஸ்சி எஸ்டி கூட்டமைப்பு தலைவராக ஜான் அன்பழகன் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அரக்கோணம் எஸ்சி எஸ்டி கூட்டமைப்பின் முப்பத்தைந்து ஆண்டு தொடக்க விழா மற்றும் புதிய நிர்வாகிகள் தேர்வு கூட்டம் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நடைபெற்றது. கூட்டத்திற்கு மூத்த நிர்வாகியும் முன்னாள் கிராம அதிகாரியுமான ராஜசேகரன் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் புதிய தலைவராக ஜான் அன்பழகன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து பொதுச் செயலாளராக மீண்டும் நைனா மாசிலாமணி மற்றும் பொருளாளராக டாக்டர் அமர்தீப் விஜயகுமார் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். கூட்டத்தில் கூட்டமைப்பு வளர்ச்சி குறித்து விரிவாக பேசப்பட்டது. கூட்டத்தில் கௌதம், நேவல் மணியரசு, மோகன், தேவ ஆசீர்வாதம், ஜி கே பார்த்திபன், திருச்சி ஜேம்ஸ், கவிஞர் சாமிதுரை, மோசூர் ராஜேஷ், சாம்ராஜ், கே ரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் மூத்த நிர்வாகி யஸ்வந்த்ராவ் அனைவருக்கும் நன்றி கூறினார். கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு அம்பேத்கர் உருவப்படம் அச்சிடப்பட்ட தினசரி காலண்டர் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.